உள்ள ஊர்குளத்தான்பட்டியை சேர்ந்த முன்னோடி குரூப் சிவா அவரது வெள்ளை காளை. இந்த மாடிற்கு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற மானம்பாக்கியை சேர்ந்த வழக்கறிஞர் சுரேஷ் பாபு அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருகின்ற போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு, தம்பி படுக்கக்கூடாது, தம்பி படுக்கக்கூடாது, ஆமா படுத்தா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறையை பின்பற்றுமாறு வீரர்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காளை ஊர்குளத்தான்பட்டியை சேர்ந்த முன்னோடி குரூப் சிவா அவரது வெள்ளை காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு செம்பூர் SMA Muniyandi சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற சுரேஷ் பாபு வழக்கறிஞர் மானம்பாக்கி அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருகின்ற மூடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்க காத்துக் கொண்டிருக்கின்ற மேலப்பிடாவூர் மண்ணின் மைந்தர் போஸ் மகேஸ்வரன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை பரிசுகளையும் பெறுவதற்கு அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகை பெறுவதற்கு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு சிவகங்கை சீமையினுடைய சட்டமன்ற உறுப்பினர், ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர். தம்பி கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது, ரெண்டு தடவை சொல்லிட்டேன், மூணாவது தடவை செஞ்சீங்கன்னா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமையண்ணன் வழக்கறிஞர் திரு PR Senthilnathan BSc BL அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கொள்கிறது. அழைப்பதில் ஏற்று சிறப்பித்த ஆற்றல் மிக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர், சிவகங்கை சீமையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் வழக்கறிஞர் PR Senthilnathan BSc BL அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கொள்கிறது. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே ஊர்குளத்தான்பட்டிக்கு என்ற ஒரு தனி சிறப்பை பெற்ற ஊர்குளத்தான்பட்டியை சேர்ந்த முன்னோடி குரு சிவா அவரது வெள்ளை காளை.
என்றாலே பெற்ற குரு காலை
அந்த காளை எப்படியும் பிடித்த பரிசு தொகையை வென்றே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு அஞ்சூர் நாடு செம்பூர் SMA Muniyandi சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
பரிசு தொகை தோடு நாடு வீரர்கள் கொண்டிருக்கின்றார்.
தம்பி, உங்களுக்கு இதோட 3 தடவை சொல்லிட்டேன், கோச்சுக்கிறாதிய.
சொல்லிட்டேன், கோச்சுக்கிறாதீங்க.
பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா?
காளையர்களா
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
உட்பட்டு திருவிழா
பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
காளையர்களா?
ஊர்குளத்தான் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, செம்பூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சேர்த்திடவா, சேர்த்திடவா?
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ஊர்குளத்தான்பட்டி சேர்ந்த முன்னோடி குரூப் சார்பாக சிவா அவரது காளை.
கொண்டு பெற்ற சேர்ந்த சார்பாக காலை
அந்த காளை எப்படியும் பிடித்த பரிசு தொகை அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம்.
தொகை சேர்த்திடுவோம்.
செம்பூரை சேர்ந்த SMA Muniyandi சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு சுப்பிரமணியன் சேர்வை அவரது காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மாவட்டம் காலை அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோஜாப்பு குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மாவட்டம் வீரர்கள் அழைக்கப்படுகிறார்கள்.
அதனை அப்போ கொஞ்சம் ஒதுங்கிருங்க அப்போ. அதனை தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காளை சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு RM Kandiyammal நினைவாக கார்த்திக் அவரது காளை.
காலை மாவட்டம் நாடு நினைவாக காலை அடக்குவதற்கு மாவட்டம்
அந்த காளை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நண்பர்கள் அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இருக்கின்றன, கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருவது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை சீமையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அருமை அண்ணன் PR Senthilnathan BSc BL அவர்களையும், மானாமதுரை முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன.
மாவட்டம் ஒன்றியம் சார்பாக முன்னிட்டு விழாவிற்கு இது இருக்கின்ற உறுப்பினர் அவர்களையும் உறுப்பினர் விட்டன.
மானாமதுரை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் நாகராஜ் அவர்களையும், சிவகங்கை மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் அருமை அண்ணன் ராமு இளங்கோ அவர்களையும், சிவகங்கை நகர்கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் நகர்மன்ற உறுப்பினர் திரு NM ராஜா அவர்களையும், சிவகங்கை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு செல்வமணி அவர்களையும், மாவட்ட அம்மா பேரவையினுடைய துணை செயலாளர் திரு RM மாரி அவர்களையும், மேலும் அவர்களுடன் வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
உறுப்பினர் அவர்களையும் செயலாளர் அவர்களையும் மிக்க செயலாளர் அவர்களையும் செயலாளர் அவர்களையும் மாவட்ட செயலாளர் அவர்களையும் இருக்கின்ற
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்களையும் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வருக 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 என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தான்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? அஞ்சூர் நாடு செம்பூர் SMA Muniyandi சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் மண்ணின் மைந்த போஸ் மகேஸ்வரன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 எங்களுக்கு பரிசுத்தை 5001 வாரி வழங்கிய மானம்பாக்கியை சேர்ந்த வழக்கறிஞர் சுரேஷ் பாபு அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 5001 பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை செய்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை செய்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியத்தின் மீட்டிடும் விதமாக தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்தில் எண்ணற்ற வடமஞ்சு விரட்டுகள் நடந்தாலும் தொடர்ந்து தங்களது கிராமத்தில் நடத்த வேண்டும் என்கின்ற உறுதுணையோடு மேலப்பிடாவூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தான்பட்டி முன்னோடி குரூப்ஸ் சிவா அவர்களது வெள்ளை காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான், சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் SMA Muniyandi சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு ஆரூர் வட்டகை நாடு சுப்பிரமணியன் சேர்வை அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மட்சியம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு காந்தி அம்மாள் நினைவாக கார்த்திக் அவர்களது காலை சோபா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை எங்கள் வீடு வாசலை திறக்க மாட்டோம். எங்களது கலாச்சாரம், எங்களது பாரம்பரியம், நாட்டின காளைகளை நாங்கள் பாதுகாப்போம் என்கின்ற உறுதுணையோடு சென்னை மெரினா கடற்கரையை 5 லட்சம் பேருக்கு மேல் போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் உலக நாடுகள் முழுவதும் வசித்துக் கொண்டிருக்கின்ற போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை தமிழர்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற விதமாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றிய மேலப்பிடாவூரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு வெள்ளரப்பன் என்கின்ற முத்தையா ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவித்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு அனல் பறக்க பொழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை சீமை திருப்பத்தூர் அருகாமல் உள்ள ஊர்குளத்தான்பட்டி முன்னோடி குரு சிவா அவர்களது வெள்ளை காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் SMA Muniyandi சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பிடாவூர் மண்ணின் மைந்தர் போஸ் மகேஸ்வரன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து வந்துள்ளனர். விழா குழுவின் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 5001. அத்திரையும் வெல்ல போவது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள ஊர்குளத்தால் முன்னோடி குரு சிவா அவரது வெள்ளை காளை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையை எப்படியும் பிடித்த சிவகங்கை மாவட்டம் செம்பூர் SMA Muniyandi சாமி குழுவினர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? போட்டினா இதுலயா போட்டி, எங்க பாத்துருவா? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற முத்தையா சுவாமியினுடைய புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள ஊர்குளத்தான்பட்டி முன்னோடி குரூப் சிவா அவரது வெள்ளை காளை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையை நாங்கள் எப்படியும் பிடித்து பரிசு தொகை நாங்களும் சளைத்தவர்கள், நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் SMA Muniyandi சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா?
இதனை தொடர்ந்து
ரொம்ப அமைதியா இருக்க, உற்சாகப்படுத்துகள் உற்சாகப்படுத்துகள். எங்க பாப்பா வீரர்கள் தயாராகி விட்டார்கள். எங்க பாத்துறோம் போட்டினா இதுலயா போட்டி? பரிசு தொகையை வெல்ல போவது ஊர்குளத்தாம்பட்டியா செம்பூரா? ஓட்டினா இதுலயா போட்டி? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள ஊர்குளத்தால் முன்னோடி குரு சிவா அவரது வெள்ளை காளை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் பிடித்து நாங்கள் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் செம்பூர் அஞ்சூர் நாடு SMA Muniyandi சுவாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளை அவர்களா? ஓட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவான்?
தம்பி வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், கொஞ்சம் கவனமா விளையாடுங்க. தம்பி உள்ள யார் சப்ஸ்டியூட் இருக்காதா? தம்பி நம்பர் 5 தம்பி கிரௌண்டுக்குள்ள உள்ள வராதையா, உள்ள வராதே, சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. பார்த்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. காயமா இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. போய் தம்பி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றீங்களா? காயம் இல்லையா? சரி அப்ப சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. சப்ஸ்டியூட் உள்ள உட்காந்துருங்க, வெளியில வந்துருங்க.
ஆம்புலன்ஸ் பக்கத்துல இருக்கு, ஆம்புலன்ஸ் பக்கத்துல இருக்கு, வெளியே வந்துருங்க.
அண்ணே காயம்னா வெளியில வந்துருங்க. ஒரு அதை கொஞ்சம் பாருங்க. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு முத்தையா ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழா. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஊர்குளத்தன்பட்டியைச் சேர்ந்த முன்னோடி குரூப்ஸ் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம், செம்பூருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு செம்பூரை சேர்ந்த SMA Muniyandi சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு சுப்பிரமணியன் சேர்வை அவரது காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு சென்னகரம்பட்டியைச் சேர்ந்த அம்மச்சியம்மன் ரோஜாப்பு குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து அமராவதி நாடு ஆரியம் காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோபா அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு கண்டிப்பட்டியைச் சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ஊர்குளத்தான் பட்டிக்கு தம்பி எந்திரிச்சிருப்ப மாடு ஓடியாரு. ஊர்குளத்தான் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, செம்பூருக்கு பெருமை சேர்த்திடவா? அஞ்சூர் நாட்டிற்கு கடைசி 3 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி 3 நிமிடங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு முத்தையா ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் 6வது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காளை திருப்பத்தூர் ஒன்றிய ஊர்குளத்தன்பட்டியைச் சேர்ந்த முன்னோடி குரூப்ஸ் அவரது வெள்ளை காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு அஞ்சூர் நாட்டை சேர்ந்த தம்பி வீரர்கள் கொஞ்சம் கவனமா விளையாடுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு தம்பி சப்ஸ்டியூட் உட்காருங்க, ஒரு ஆள் எந்திரிச்சு விடுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சப்ஸ்டியூட் கையை தூக்கிட்டு இறங்கிடலாம் காயம்பட்டா. தம்பி சப்ஸ்டியூட் கை இறங்குறீங்களா? இல்ல இல்ல தம்பி, சப்ஸ்டியூட் காயப்பட்டா உள்ள ஒரு ஆள் கையை தூக்கிட்டு இறங்கிடலாம். சரி, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. அஞ்சூர் நாடு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 18 நிமிடங்கள் 28 வினாடிகள். பாத்துப்பா. மிக சிறப்பாக விளையாடிய ஊர்குளத்தாம்பட்டி மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். அஞ்சூர் நாடு செம்பூர் MMA SMA Muniyandi குழு வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.